மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. கவர்மெண்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட தேர்வு எழுதுகிற எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா ஸோ ப்ரொஃபஷன் பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரங்களுக்கு நலமாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ உங்கள் குழந்தைங்க வந்து ஜாபுக்கு போகிற ஒரு ஏஜில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த டைம் பீரியடில் வந்து ஏதாச்சும் Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழில் நிறைய தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழில் ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ நம்ம இந்த 2025 பிப்ரவரி மாதத்துக்கான பலன்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருந்து டிரான்சிட் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து மிதுன ராசியில இருக்காங்க, கேது கன்னி ராசியில இருக்காரு, சூரியன் புதன் மகர ராசியில இருக்காங்க. அப்படியே இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில இருக்காரு, ராகு மீன ராசியில இருக்காங்க, சுக்ரன் மீன ராசியில இருக்காங்க, குரு ரிஷப ராசியில இருக்காங்க. இந்த மாதம் 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா புத பகவான் மகர ராசியை விட்டுட்டு கும்ப ராசிக்கு போக போறாரு. இந்த மாதம் 13ஆம் தேதி சூரியன் மகர ராசியை விட்டுட்டு கும்பராசிக்கு போயிட்டு புதனுடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ எல்லா ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. 3ஆம் இடம் பார்த்தீங்கன்னா பர்த்தர் ஸ்தானம். ஒரு 2 மாசத்துக்கு வந்து செவ்வாய் வந்து அங்கதான் மிதுன ராசியில தான் இருக்க போறாரு. இப்போ உங்களோட ராசிநாதரான செவ்வாய் வந்து 3ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த டைம் பீரியட்ல பொதுவாகவே வந்து உங்களுக்கு தைரியம்ன்றது தானாகவே ஏறிடும். இந்த டைம் பீரியட்ல ரொம்ப கரேஜியஸாக முன்னாடி போகிறதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே ஒரு ஸ்ட்ராங் பில்ட், ஒரு ஸ்ட்ராங் பிலீஃப்ஸ்ன்றது உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாராச்சும் இளைய சகோதரர்கள், முக்கியமாக வந்து இளைய சகோதரர்கள் இருக்காங்கன்னா இந்த டைம் பீரியட்ல அவங்களோட சப்போர்ட்ன்றது உங்களுக்கு ரொம்ப நல்லா கிடைச்சிரும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே மேஷ ராசிக்காரங்கன்னு பொதுவாகவே பார்த்தீங்கன்னாலே அவங்க ரொம்ப தைரியம் இருக்கிறவங்க, தைரியசாலிகள் நல்லா இருப்பாங்க. எதுவுமே மனசுல ஒன்று வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியே இன்னொன்று பேசுறது, இதெல்லாம் மேஷ ராசிக்காரங்களுக்கு அவ தெரியவே தெரியாது. எதா இருந்தாலும் உள்ளது உள்ளபடியே சொல்லிடுவாங்க. உள்ள என்ன இருக்குமோ வெளியே கூட அதே தான் பேசுவாங்க தவிர்த்து உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுறது, வெளியே இன்னொரு மாதிரி நடந்துக்கிறதுக்கு மேஷ ராசிக்காரங்களுக்கு தெரியாது. அப்படியே இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு லக்னாதிபதி பர்திருஸ்தானத்துல இருந்தாக்க என்னன்னா ஏதாச்சும் இருந்தாலும் உங்க கம்யூனிகேஷன்ல வந்து என்னன்னா ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ்ன்றது ஏறிடும். இன்கேஸ் உங்க ஜாதகத்துல ரெண்டாம் வீடு வந்து சரியாவே இல்லைன்னாலும், ரெண்டாம் வீடு சரியில்லைன்னா ஜாதகத்துல பேச்சுன்றது சரியா பேச மாட்டாங்க, மனசுல நினைச்சது வெளியே சொல்றதுக்கு கஷ்டமா இருக்கும். அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்குமே சரி இந்த டைம் பீரியட்ல என்னன்னா கம்யூனிகேஷன் உங்களுக்கு கிறிஸ்பா ஷார்ப்பா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே மேஷ ராசிக்காரங்களுக்கு 10ஆம் இடத்துல சூரியனு புதனு ரெண்டு பேரும் இருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட் வேலைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். ஏன்னா மேஷத்திலிருந்து பார்க்கும்போது 10ஆம் வீடு மகர ராசி, மகரம் வந்து கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட கிரகம். அப்படியே சூரியன் கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட கிரகமா இருந்த சூரியன் வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துல வேற இருக்காங்க. இந்த டைம் பீரியட்ல முக்கியமா பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட தேர்வு எழுதுற எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா சூரியனுக்கு வந்து புதன் உடன் இணைந்து இருக்கிறதுனால புதனோட பலம் வேற கிடைச்சது சூரியனுக்கு. ஸோ இந்த பிப்ரவரி 11ஆம் தேதிக்குள்ள கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுற எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த 5ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து 10ஆம் வீட்டில் இருக்கிறதுனால மேஷ ராசிக்காரங்களோட குழந்தைங்க யாராச்சும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு கூட கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. இன்கேஸ் உங்க குழந்தைங்க வந்து ஜாபுக்கு போற ஒரு இதுல இருக்காங்க, அவங்க வந்து கவர்மெண்ட் ஜாபுக்காக ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல கவர்மெண்ட் ஜாப் கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே 10ல சூரியன் இருந்தாக்கா என்ன ஆகும்னா அதிகாரி பொசிஷன்ன்றது கொடுப்பாங்க. ரொம்ப நாளா ப்ரமோஷனுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து ப்ரமோஷன் வரக்கூடிய டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். இருந்தாலுமே சரி 5ஆம் வீட்டு அதிபதி வந்து 6ஆம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து இருக்காங்க இல்லையா? ஸோ ப்ரொஃபஷன் பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரங்களுக்கு நலமாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனா இந்த மாணவர்களும் மாணவிகளுக்கு மட்டும் என்னன்னா கொஞ்சம் ஸ்டடியில கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா 5ஆம் பாவாதிபதி 6ஆம் இடத்து அதிபதி கூட இணைந்து இருக்கிறதுனால மாணவர்களும் மாணவிகளுக்கு மட்டும் என்னன்னா அவங்க படிச்சுட்டு இருக்கிற ஒரு ஆர்கனைசேஷன்லயோ இல்லாட்டி வந்து கூட வேலை பார்க்குற கூட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூடயோ இல்லாட்டி வந்து சார்ஸ் கூடயோ கொஞ்சம் இந்த சண்டை நடக்கிறதுக்கு இல்லாட்டி ஆர்குமெண்ட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இஷ்யூஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. இருந்தாலுமே சரி, உங்களுக்கு என்னன்னா இந்த ஒரு 11ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா புதன் மகரத்தை விட்டுட்டு வந்து 11ஆம் இடத்துக்கு போக போறாரு உங்களுக்கு. ஸோ 6ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் வீட்டில் இருந்தாக்கா என்ன நடக்கும்னா இன்னும் ஜாக்கிரதையா இருக்கணும். எதுக்குன்னா நண்பர்கள் கூட ஏதாச்சும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே யாராச்சும் இளைய சகோதரர்கள் யாராச்சும் மூத்த சகோதரர்களும் மூத்த சகோதரிகளும் இருக்காங்கன்னா, ஏன்னா 11ஆம் வீடு எல்டர் சிப்ளிங்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ இந்த ஆர்குமெண்ட்ஸ் ஹவுஸ்க்கு அதிபதியான புதன் வந்து உங்களோட 11ஆம் வீட்டில் இருந்தாக்கா என்ன நடக்கும்னா மூத்த சகோதரர்களும் சகோதரிகள் கூட உங்களுக்கு ஏதாச்சும் சண்டைகள் இந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் மிஸ்கம்யூனிகேஷன்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. பட் இப்போ 11ஆம் வீட்டில் புதன் இருந்தால் வந்து நமக்கு அது வியாபாரத்துக்கு நல்லது. எந்த விதமாக இது நல்லது செய்யக்கூடிய டைம் பீரியடுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஏதாச்சும் பேங்கிங் செக்டார்லையோ இல்லாட்டி வந்து ஃபைனான்ஸ் செக்டார் கடனுக்கு கொடுக்கறது, கடன் வட்டிக்கு கொடுக்குற ஒரு தொழிலில் இருக்கீங்கன்னா, அப்படியே டாக்டருக்கு சம்மந்தப்பட்ட ப்ரொஃபஷனில் இருந்தாலும், மருத்துவ தொழிலில் எதா இருந்தாலும், மருத்துவத்துக்கு சம்மந்தப்பட்ட தொழிலில் இருந்தாலும், பேங்கிங் தொழிலில் இருந்தாலும், அப்படியே போலீஸ் துறையில் நீங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் ப்ராஃபிட்டபுளான டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். நீங்கள் ப்ராப்ளம் சால்விங் செக்டார்ஸில் பிஸ்னஸ் அனலிஸ்ட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் சால்விங் செக்டாரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறமா புதன் மூலமாக வந்து உங்களுக்கு பண வரவு, ப்ராப்ளம் சால்விங் மூலமாக பண வரவு அன்றது உண்டுன்னு சொல்லலாம். லாயர்ஸ்க்குமே சரி இது நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே 5ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து 13ஆம் தேதி 11ஆம் வீட்டுக்கு போக போறாரு. ஸோ இந்த டைம் பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்க குழந்தைங்களுக்கு மூலமா உங்களுக்கு ப்ராஃபிட்ஸ் அண்ட் கெயின்ஸ்ன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. இப்போ உங்க குழந்தைங்க வந்து ஜாபுக்கு போற ஒரு ஏஜ்ல இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல வந்து ஏதாச்சும் ஒரு வேலை கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு, இல்லை கவர்மெண்ட் வேலைன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. இல்லை உங்க குழந்தைங்க வந்து ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு வச்சிருக்காங்கன்னா அது நல்ல வெற்றிகரமா போறதுக்கான வாய்ப்புண்டு, நிறைய லாபங்கள் அடைக்கக்கூடிய டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். உங்க குழந்தைங்க வயசு ப்ராஃபிட்ஸ் அண்ட் கெயின்ஸ்ன்றது இருக்குது. பட் மேஷ ராசிக்காரங்களுக்கு 5ஆம் பாவாதிபதி 6ஆம் பாவாதிபதி ரெண்டு பேரும் இணைந்து இருக்கிறதுனால இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு குழந்தைங்கள்ல யாராவது ஒருத்தங்க கூட வந்து கொஞ்சம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. மற்றபடி பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட் வந்து நல்ல டைம் பீரியடாக தான் அமையும். பட் முக்கியமாக மிக முக்கியமாக பார்க்கணுன்னா உங்களுக்கு 2ஆம் பாவாதிபதியான சுக்கிரன் வந்து 12ஆம் வீட்டில் இருக்காங்க. ஸோ அதனால என்னன்னா ப்ரொஃபஷன் வைஸு பணம் வைஸ் பார்த்தீங்கன்னா மணி வைஸ், ஃபினான்ஷியல் வைஸ் உங்களுக்கு கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் காசு நிற்காது. பட் 12ஆம் வீட்டில் வந்து சுக்கிரன் உச்சகட்டமாக இருக்காங்க. ஸோ அதனால மேஷ ராசிக்காரங்க ஃபாரின்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபாரின் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு பண வரவு அன்றது இருக்குது. பட் மற்றவங்க எல்லாமே வந்து கொஞ்சம் ஃபினான்ஷியல் வைஸ் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த மாதம் முழுக்க, இந்த மாதத்துக்கு இல்லை, ஒரு 4 மாதத்துக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் பண செலவுன்றது இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல ஸ்ட்ரக்காக இருக்காரு. இது இந்த பிப்ரவரி மாதத்துக்கான மேஷராசிக்காரங்களுக்கான பலன்கள். மற்றபடி இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து. Rudran Astro நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரி மாத பலன்கள், பெயர்ச்சி பலன்கள், ராசி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro YouTube சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம காமெண்ட் செஷனில் காமெண்ட்டு பண்ணிவிடுங்க.